Pandian store new promo. இந்த இடத்துல சுகன்யா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. மீனாவும் ராஜி நம்மக்கிட்ட நடந்துக்கிற நடவடிக்கை தப்பாக இருக்கே, ஏன் அவங்க இப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. மீனா இருந்துட்டு பார்க்க பார்க்க முதல்ல எனக்கு கோவமா அக்கா, அரசி சொன்ன விஷயம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணுன்றாங்க. அவள் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட சொல்லியிருக்கா, அப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். என்னால் பொறுமையாகவே இருக்க முடியல ராஜின்றாங்க. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் வேலையை பண்ணியிருக்காங்க இவங்க, எவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்காங்கன்றாங்க. இவங்க பண்ணதுனால ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை அதை பார்த்துக்கலாம்க்கா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. அதுக்கப்புறமா மயில் இருந்துட்டு ரொம்ப இமோஷ்னலாக சரவணன் கிட்ட எவ்வளோ பேசினாலுமே சரவணன் விட்டுட்டு போயிருப்பாங்க. மயிலோட வீட்டில் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. மயில் உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்மா, போய் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டான்ட்டு படித்து படித்து பல முறை சொன்னேனே கேட்கலம்மா. நீங்கள் இப்போ ஒரு பொய்யை சொன்னதுனால ஏகப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கல்ல, இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு தேவையா? ஏ மயில், இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கும்ட்டு யாரடி கண்டா? யாருமே கண்டலைன்றாங்க. இப்போ இப்படி ஆகி போச்சு, அவ்வளோதாம்மா. இனி என்றைக்குமே சரணமாம்மா என்னை மனைவி ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. இங்கே பாரு, அப்படியாண்டி நீ சொல்லுற, கண்டிப்பாக எல்லாம் நடக்கும் அம்மா, நான் பார்த்துக்கிறேன், ஆமாம் பார்த்துக்கிறேன், அம்மா அம்மா அப்பாவும் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்ட்டு தேவையில்லாத பிரச்சனையை விஷயம் தாம்மா கொண்டு வரீங்க, வேண்டாம், என்னுடைய வாழ்க்கையை நானே தீர்மானம் எடுத்துக்கிறேன்றாங்க. இங்கே பாருடி மயில், என்ன சொல்கிற, என்னுடைய வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியுமா? உங்களெல்லாம் நம்பினா அது கண்டிப்பாக வேஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனி எடுக்க வேண்டிய ஸ்டெப்பு நானே எடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன்ட்டு மயில் சொல்கிறாங்க. அப்படி மயில் நீ என்னடி பண்ண போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அம்மா நான் என்னவோ பண்ணிட்டு போகிறேன், அது உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாதுன்ற மாதிரி மயில் சொல்லிட்டு போகிறாங்க. மயிலுடைய முடிவு என்ன, எப்படி அந்த குடும்பத்தோடைய மனசை மாற்ற போகிறாங்க அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.